அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த முருகன் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தமடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். பாதத்திலே எமக்கு தருவாய் நிழலை, பாடுவோம் நித்தம் முருகா உன் புகழை. பாதத்திலே எமக்கு தருவாய் நிழலை, பாடுவோம் நித்தம் முருகா உன் புகழை. வேதத்தின் பொருளை தந்தைக்கு போதித்தாய், வேதத்தின் பொருளை தந்தைக்கு போதித்தாய். வேளாணி சூரரை சமர் செய்து சாதித்தாய், வேளாணி சூரரை சமர் செய்து சாதித்தாய். பாதத்திலே எமக்கு தருவாய் நிழலை, பாடுவோம் நித்தம் முருகா உன் புகழை. வேதனை அனைத்தும் விலக்குவாய், வெற்றி சந்தங்களை முழக்குவாய். வேதனை அனைத்தும் விலக்குவாய், வெற்றி சந்தங்களை முழக்குவாய். நாதன் நீ நன்மையை பெருக்குவாய், நாதன் நீ நன்மையை பெருக்குவாய். இந்த நாட்டை நன்னெறியால் இயக்குவாய், இந்த நாட்டை நன்னெறியால் இயக்குவாய். பாதத்திலே எமக்கு தருவாய் நிழலை, பாடுவோம் நித்தம் முருகா உன் புகழை. ஆதரவு கரம் நீட்டுவாய், அடியார்க்கு அருட்சரம் சூட்டுவாய். ஆதரவு கரம் நீட்டுவாய், அடியார்க்கு அருட்சரம் சூட்டுவாய். பாதகரை சிறை பூட்டுவாய், பாதகரை சிறை பூட்டுவாய். பக்தர் மேல் பாசத்தை காட்டுவாய், தொழும் பக்தர் மேல் பாசத்தை காட்டுவாய். பாதத்தில் எமக்கு தருவாய் நிழலை, பாடுவோம் நித்தம் முருகா உன் புகழை. வேதத்தின் பொருளை தந்தைக்கு போதித்தாய், வேளாணி சூரரை சமர் செய்து சாதித்தாய். பாதத்தில் எமக்கு தருவாய் நிழலை, பாடுவோம் நித்தம் முருகா உன் புகழை. நன்றி, வணக்கம்.